ஊசா உடன்படிக்கை பெட்டியை தொட்டான், செத்தான். இது என்னது? இது என்ன தேவனுடைய? ஐயோ பெட்டி விழப்போகுதே, பெட்டி சரியுதே, கடவுளுடைய பெட்டி கீழே விழுகுதேன்னு சொல்லி ஊசா ஓடி போய் தொட்டான், செத்தான். கடவுளுடைய நியாய தீர்ப்பு. ஆலயத்தின் வாசப்படியிலே காணிக்கையின் தசபாகத்தை திருடின பொண்டாட்டி புருஷன் ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க? வாசல் அனனியா சப்ராள் சின்ன பொய் சொன்னாங்க. பணத்தின் மேல ஒரு காணிக்கை மேல ஒரு பொய், தசம பாகத்தில் ஒரு சின்ன பொய். சின்ன பொய் சொன்ன அனனியா சப்ராள் மேல யாருடைய நியாய தீர்ப்பு வந்தது? ஆலயத்தின் வாசல்ல விழுந்து செத்தார்கள். இதெல்லாம் அட்டன் செகண்ட்ல இறங்கின நியாய தீர்ப்பு. ஆனா ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், இந்த இடத்துல நம்ம எல்லாம் உயிரோட இருக்கோம்னா ஏதோ அவருடைய இரக்கங்க, அவர் இரக்கங்க, யாரோ ஒருத்தருடைய கண்ணீருங்க, யாரோ ஒருத்தருடைய ஜெபங்க அவருடைய நியாய தீர்ப்புல இருந்து உங்களை காப்பாத்தி கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா. இன்றைக்கு இப்படிப்பட்ட நியாய தீர்ப்பு உங்க வாழ்க்கையில இருக்கும். இப்படிப்பட்ட நியாய தீர்ப்பு உங்க சிரசுல இருக்கும். இப்படிப்பட்ட நியாய தீர்ப்பு உங்க வீட்டில இருக்கும். இப்படிப்பட்ட நியாய தீர்ப்பு உங்க பிள்ளைங்க மேல இருக்கும். இயேசுவின் நாமத்தில் ஒருமனப்பட்டு துதிக்க போறோம். அந்த நியாய தீர்ப்பிலிருந்து கர்த்தர் நம்மளை வெளியே கொண்டு வர போகிறார். ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.